வணக்கம் நேர்களே நான் உங்கள் லாஸ்ட்ரோபூர்ணா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களே ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை தான் இப்போ சிறப்பு பதிவா பாக்க போறோம் இந்த மாதிரியான ஒரு புது பதிவுல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த பதிவுல பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சமாக அந்த ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒவ்வொரு செக்டாரா நானும் பிரிச்சு சொல்லியிருப்பேன் எப்படி அப்படின்னா வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா தனி தனியார்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி அடுத்து அரசாங்கத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி அடுத்து அஹ் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரியா சொல்லியிருப்போம் அடுத்து தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா தொழில்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி செய்யும் போது எப்படி இருக்கும் அடுத்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல செய்யும் போது எப்படி இருக்கும் இந்த மாதிரியா ஒவ்வொரு துறை வாரியாக எந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களும் பெற போறாங்கன்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த பதிவுல ஒவ்வொரு பதிவுலையும் உங்களுக்கு ஒவ்வொரு தெய்வங்கள நம்ம தாராளமாக சொல்ல முடியும் ஆனாலும் உங்க ஜாதக ரீதியாக சில தெய்வங்கள் முக்கியமான தெய்வங்கள் இருக்கும் அதனால அந்த அந்த ஜாதகத்தை நீங்க தான் உங்களுக்கு துணை நின்று உங்களை வழிநடத்தி செல்லும் நீங்க அதை வழிபடாமலே இருந்திருக்கலாம் சில தெய்வங்களை நீங்க வழிபடாமலே இருந்திருக்கலாம் ஆனாலும் அந்த தெய்வங்கள் உங்களுக்கு வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு தெய்வமாக தான் இருக்கும் ஜாதக ரீதியாக அதனால நீங்க அந்த தசாபுத்தியும் பாத்தீங்கன்னா உங்க ஜாதக ரீதியாக தான் செயல்படும் இப்ப நம்ம சொல்றது எல்லாமே கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு கோச்சார நிலவர அந்த கிரகங்களை தற்காலிகமாக குரு பயிற்சி சனி பயிற்சி எல்லாமே வருட கிரகங்களாக பயிற்சி ஆகும் போதும் அந்த கோச்சார கிரகங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய கிரகங்கள் அதாவது தலைமை தாங்கக்கூடிய கிரகங்கள்னு சொன்னோம்னா அது உங்களுடைய தசாபுத்தி கிரகங்கள் சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த தசாபுத்தி கிரகங்கள் தான் இந்த கோச்சார கிரக வழி வழிநடத்தி செல்லும் அதனாலதான் நம்ம எப்போதுமே உங்களுடைய சொல்லி சொல்றோம் நம்ம கோச்சார ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய என்னென்ன நட்சத்திரங்கள் அந்த நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் கடைசி வரைக்கும் பண்ணாம பாருங்க இந்த சேனல்ல முதன் முறையா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும் விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இரண்டாவது நட்சத்திரமான அனுஷம் நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துல ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் இந்த நான்கு பாத அன்பர்களும் இந்த விருச்சிக ராசியில இடம்பெறுவார்கள் இந்த அனுஷம் நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான திறமைகளை உடையவர்கள் அளவுக்கு அதிகமான அறிவாற்றலை உடையவர்கள் தான் இந்த அனுஷம் நட்சத்திர அன்பர்கள் அனுஷம் நட்சத்திர அன்பர்களிடம் நீங்க சாதா சாதாரணமா போட்டி போடவே முடியாது அந்த அளவிற்கு திறமையும் ஒரு பெரிய அளவுக்கு நாலேஜும் இருக்கிறவங்க தான் இந்த அனுஷம் நட்சத்திர அன்பர்கள் அவர்களை பார்த்தா ரொம்ப சார் எளிமையா இருப்பாங்க ஏன்னா சனியினுடைய நட்சத்திரம் இல்லையா அதனால ரொம்ப எளிமையா இருப்பாங்க ஆனா இவங்களுக்குள்ள இவ்வளவு ஒரு டேலண்ட் இருக்கா அப்படின்றது யாராலையுமே கணிக்க முடியாது அந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவுல டேலண்ட் இருக்கக்கூடியவர்கள் இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்கள் என்ன டேலண்ட் இருந்தாலும் எங்களுக்கு இரண்டு வருடங்களாக மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தான் வாழ்க்கையில சந்திச்சிட்டு இருக்கிறோம் ஏன்னா டெக்னிக்கலா இல்ல தொழில் ரீதியா இல்ல வேலை ரீதியா பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை சந்தித்த இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக எல்லா இடத்துலயும் பெரிய பெரிய இடியா வந்து நிக்கிற அளவு பெரிய பெரிய பின்னடைவை சந்தித்தவர்கள்னா நீங்க தான் அனுஷ நட்சத்திர அன்பர்கள் தான் அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அபாயமான சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும் நிறைய பேருக்கு குடும்பம் ரீதியான பிரிவுகள் உங்களுடைய மன உளைச்சலை இருக்கும் ஏன்னா ஏழரை சனியின் பொழுதுல இருந்து இன்னும் மீண்டு வர முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல தவிர்ப்பவர்கள் நீங்க அனுஷ நட்சத்திர அன்பர்கள் தான் அந்த ஏழரை சனியின் பொழுது கொடுத்த அந்த பிரிவு பாத்தீங்கன்னா இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கேன் ஒழிய அது குறைந்த பாடுல்ல அந்த அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பை பேரிடரை கொடுத்துருச்சு அந்த ஏழரை சனி அந்த குடும்ப முறிவுல இருந்து வெளியில வருவமா மாட்டமா இல்ல நம்மளுடைய வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமா அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள அந்த வாழ்க்கையே முடியக்கூடிய ஒரு தருணத்திற்கு நீங்க இருக்கிறீங்க இந்த அனுஷன் நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய திறமை எல்லாமே ஒரு ஒரு கட்டுண்டு உங்களுடைய திறமையை யாருமே நம்ப மாட்டாங்க அந்த அளவிற்கு அந்த திறமைகள்ல ஒரு முடங்கி போய் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க அது எல்லாமே இப்போ வெளியில வரக்கூடிய ஒரு நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா இந்த அனுஷன் நட்சத்திர அன்பர்கள் ஒரு புதிய ஒரு வாழ்க்கையை தொடங்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய அந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் உங்களுக்கு எல்லாம் அந்த எல்லா அருளையும் கொடுத்து எல்லா ஆடம்பர வாழ்க்கையும் கொடுத்து சில பல பலவீனமான ஒரு உடல் சுகவீனங்களை கொடுத்தாலும் மத்த விஷயத்துல பாத்தீங்கன்னா நல்ல எனர்ஜியோட செயல்படக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகுது இந்த அனுஷன் நட்சத்திர அன்பர்கள் கடந்த காலத்துல எங்கிட்ட ஒரு நிறைய கிளையன்ஸ் பார்த்திருக்க அந்த கிளையன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் சொல்லுவாரு மேடம் என்னுடைய வாழ்க்கையே பாத்தீங்கன்னா அளவுல தொழில இழந்துட்டேன் குடும்பத்தை இழந்துட்டேன் என்னோட தொழில் குடும்பம் போனாலும் போட்டோம் என்னுடைய குழந்தைகளாவது என்னுடைய அப்படின்ற மாதிரியான ஒரு ஆதரவோட ஒரு எதிர்பார்ப்போட இருந்தேன் அந்த எதிர்பார்ப்பும் இப்போ ஒரு கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு நிலைமைக்கு இந்த அனுஷன் நட்சத்திர நண்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில இழக்க கூடாத இழந்திருப்பீங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில எண்ணத்தை எல்லாம் இழக்க கூடாதோ அதை எல்லாத்தையுமே இழந்துட்டு நிர்கதியாக உங்களுக்குன்னு ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு யாரும் இல்ல உங்களை இந்த அளவுக்கு நிற்க வச்சவங்களே பாத்தீங்கன்னா அவங்களுடைய பெற்றோர்களாகவோ இல்ல உங்களுடைய மனைவி சார்ந்த குடும்பத்தாரர்களாகலோ இல்ல உங்களுடைய உடன் பிறந்தவர்களாகவோ அவர்களாக தான் இருப்பாங்களே ஒழிய வெளியில இருந்து யாருமே இருந்திருக்க மாட்டாங்க அந்த அளவிற்கு உங்களை சார்ந்த வர்களே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நாசமாகி உங்களைய தனி காட்டுல உங்களுடைய நடுத்தருல விட்டுட்டு போனவர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் நம்ம யார் யாரெல்லாம் வெறுத்து ஒதுக்கணுமோ இன்னைக்கு அவங்களே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் என்னுடைய பிரிந்த குடும்பம் எனக்கு ஒன்று சேர்ந்துருமா மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும் நிறைய பேர் விவாகரத்து வாங்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா அதற்குண்டான ஒரு அமைப்பே இல்லை அப்படின்னீங்கன்னா மறுமணம் செய்யறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கு மேடம் ஐம்பது வயசு ஆயாச்சு இன்னுமே எனக்கு மறுமணம் செஞ்சு நான் என்ன தேக்கணும் என்னதான் வயசானாலும் உங்களுக்கு உண்டான ஒரு துணை எப்போதுமே ஒரு மனசை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும் அந்த துணை தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைய போகுது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில்ல நீங்க மேலும் மேலும் வளரக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க உள்நாடு அதாவது உங்களுடைய சொந்த ஊரை தேடி வரக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய சொந்த ஊர்ல நிறைய ஒரு முன்னேற்றங்களை அடைவதற்குண்டான ஒரு நேரம் அங்கே சொந்தமாக ஒரு வீடு கட்டி அங்க நல்ல ஒரு ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்க கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இந்த அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது ஏன்னா சொந்த ஊர்ல நிறைய அவமானங்களை பட்ட அன்பர்கள் நீங்க தான் அனுஷம் சந்திர அன்பர்கள் தான் இப்படிப்பட்ட இந்த அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த சொந்த ஊர்ல ஒரு கொடி நாட்டணும் எப்படி நம்மளுடைய எல்லையில நம்மளுடைய இந்திய கொடியை நாட்டுறோமோ அதே மாதிரிதான் ஒரு சின்ன ஆசை தான் எல்லோருக்குமே நம்மளுடைய சொந்த ஊர்ல நம்மளுடைய வீடுன்னு ஒண்ணு இருக்கணும் நமக்குன்னு ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே நினைப்போம் அதற்கு உண்டான ஒரு கற்பனை எல்லாமே ஒரு நிஜத்திற்கு வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் மிகவும் திறமைசாலிகள் இதை யாராவது சொன்னா அவங்களுக்கே ஒரு சிரிப்பு வரும் என்னன்னா அந்த திறமைய அவங்களை வெளியில காட்டாம நீங்க ஆக்கிட்டீங்க அந்த அளவுக்கு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களை அந்த அனுஷ நட்சத்திர பெண்களை பாத்தீங்கன்னா தலையில குட்டி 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 உங்களை வெளியில வர விடாம ஆக்கிட்டாங்க அந்த அளவுக்கு அந்த குடும்பம் ஆகப்பட்டது இவர்களை ஆக்கிரமிப்பாளர்களாக தான் ஆக்கி வச்சிருக்குது ஒரு இடத்தை ஆக்கிரமிச்சு அந்த சொந்த ஓனரை அங்க வர விடாம ஆக்குறாங்களோ அந்த அளவிற்கு தான் இந்த அனுஷ நட்சத்திரத்தினுடைய பெண்களினுடைய திறமையை வெளிக்காட்ட விடாமல் அடைத்து வைப்பவர்களே அந்த குடும்பத்தாரை சேர்ந்தவர்கள் தான் அந்த அளவிற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நட்சத்திர பெண்கள் எல்லோருமே பாத்தீங்கன்னா நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு வருடம் யாரா இருந்தாலும் சரி உங்களுக்குன்னு நீங்க ஏதாவது ஒரு காசு வேணும்னா மற்றவர்களை நம்பி இருக்க வேண்டிய ஒரு நேரமாக தான் இருக்கு இன்னைக்கு நேரத்துக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க எழுதி பெண்கள் எல்லோருமே நீங்களே சுயமாக சம்பாதிச்சு உருவாக கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது உங்களை நம்பி உங்க குடும்பத்தார்கள் இருக்க போறாங்க அந்த விஸ்வரூபம் எழுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த பெண்களுக்கு இருக்க போது அனுஷ நட்சத்திர பெண்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம் நிறைய பேருக்கு சில பலன்கள் கிடைச்சிருக்காது மேடம் எனக்கு உண்டான பலன்கள் கிடைக்கல என்னுடைய கல்லூரி பருவத்திற்கு உண்டான பலன்கள் கிடைக்கல எங்க வயதானவர்களுக்கு உண்டான பலன்களை எப்போதுமே சொல்ல மாட்டீங்களா அப்படின்ற மாதிரியான சில தகவல்கள்லாம் அவங்க எங்களுக்கு கமாண்ட்ல வந்துட்டு இருக்குது அவங்களுக்கு எல்லோருக்குமே நான் சொல்லக்கூடிய சின்ன ஒரு வேண்டுகோள் என்னன்னா என்னுடைய நேரமின்மை காரணமாக நான் கொஞ்சமா தான் சொல்லியிருக்கிறேன் அதாவது இந்த நிமிஷத்துக்குள்ள தான் சொல்லணும் அப்படின்ற ஒரு சில வரைமுறை இருக்கு அந்த ஒரு கா நேரமின்மை காரணமா ரொம்ப ஷார்ட்டா யார் யாருக்கு முக்கியமா இருக்கணுமோ சொல்லணுமோ அந்த கணிக்கும் போது இவங்களுக்குலாம் நம்ம முக்கியமா சொல்லிடணும் அப்படின்ற மாதிரியாக நான் கணிச்சு வச்சிருப்பேன் அதனால அவங்களுக்கு எல்லோருக்குமே ஸ்ப்ரெட் பண்ணி என்னால முடிஞ்ச ஒரு ப்ரிடிக்ஷன சொல்லியிருக்கேன் பொதுவான பலன் தான் சொல்லியிருக்கிறேன் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க பாக்கணும் விருப்பப்படுவாங்க சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும் அறுபது வயசு இருக்கும் இல்லை ஒரு இருபது வயசு இருக்கிற நபர்களே இருபத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய நபர்களே பார்ப்பாங்க எங்களுக்கு என்ன தெரியும் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் இந்த அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு இருக்கிறவங்கெல்லாம் என்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னா என்னுடைய குழந்தை அந்த குழந்தை என்னமோ அவங்களுக்கு குழந்தைதான் என்னுடைய குழந்தை என் கூட சேருவாங்களா என்னுடைய குடும்பம் என்னோட சேருவாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு உண்டான பலன்கள் எல்லாமே நீங்க தனியா என்கிட்ட கேட்டுக்கோங்க உங்களுக்கு உண்டான நம்பர் கீழே இருக்கு இந்த நம்பர்ல நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணா நான் தான் எப்போதுமே எடுப்பேன் வேற யாருமே எடுக்க மாட்டாங்க எனக்கு உண்டான பணிகளை நான் மட்டுமே செய்வேன் யாரையும் உதவி நாடி நான் செய்ய மாட்டேன் அதனால நீங்க எப்போதுமே ஃப்ரீயா பேசலாம் ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும்னா பேசிக்கலாம் இல்ல உங்களுடைய ஜாதக ரீதியா கேட்கணும்னா தாராளமாக நீங்க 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 கேட்டுக்கலாம் அதற்குண்டான ஒரு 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 வாங்கிக்கிட்டு பேசுங்க ரெண்டு நாள் நாள் மூணு கழிச்சு எல்லாம் கிடையாது அதாவது இன்னைக்கு முழு அனுமதி பெற்றுட்டீங்கன்னா நாளைக்கு நீங்க தாராளமா பாத்துக்கலாம் அந்த டைம் லிமிட்டும் கிடையாது உங்களுக்கு உங்களுக்கு உண்டான தகவல்களை நீங்க ரொம்ப ஷார்ட்டா கேட்டுக்கலாம் கேட்டு என்ன ப்ரடிஷன் அப்படின்றத கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு முழுமையான தகவல் வரும் அதனால நீங்க வாட்ஸ்அப்ல தயவு செய்து கேட்கணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்டுக்கு வாங்க உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்